முதுகலை ஆசிரியர் தேர்விற்கு உற்சாகத்தோடும் ஊக்கத்தோடும் பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். கடந்த காணொளிகளில் செம்மொழிகளை குறித்த செய்திகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முழுமையாக பாருங்கள். அரேபிய மொழி எழுத்து வடிவம் முதலில் எங்கு பொறிக்கப்பட்டது, அப்புறம் அரேபிய மொழியின் முதல் செம்மொழி இலக்கியம் எது, அரேபிய மொழியில் எழுதப்படும் முறை எந்த இடமிருந்து வலமா வலமிருந்து இடமா அப்படிங்கிற முறை, இஸ்லாமிய சமயத்தாரின் கண்டனத்துக்கு உண்டான பாடல் எது, அதோட சீன இலக்கிய வரலாற்றில் முக்கிய பங்காற்றியவர்கள் யார், அப்புறம் பாணர் மரபு கவிதை எந்த மன்னர் காலத்தை சார்ந்தது, சீன எழுத்தில் வேதம் எழுத்தை படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லி சீன மக்கள் யாரை நம்புகிறார்கள், எழுத்து அல்லது வேதம் படைத்தவர்கள் யார் என்று சீனர்கள் நம்புகிறார்கள். இது போன்ற வினாக்களுக்கு விடைகளாக இந்த காணொளி அமையும். தொடர்ந்து விடாமல் பார்த்தால் இதற்கான விடைகள் எல்லாம் கிடைக்கும். குறிப்புகளாக எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அரேபிய மொழியில் முதன் முதலில் எழுத்து வடிவம் எப்போது தோன்றியது அப்படின்னா கிமு 328ஆம் ஆண்டில். அதே மாதிரி அரச குடும்பத்தினருடைய ஈமச் சடங்கில் தான் முதன் முதலாக அவர்களுடைய எழுத்து வடிவம் பொறிக்கப்பட்டது அப்படின்னு கருதப்படுகிறது. அரேபிய மொழியில் உள்ள எழுத்து வடிவம் முதன் முதலாக அரச குடும்பத்தை சார்ந்தோரினுடைய ஈமச் சடங்கில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அரேபிய மொழியில் முதல் செம்மொழி இலக்கியம் எது அப்படின்னா குரான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது 7ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. அப்போ குரான் எந்த நூற்றாண்டை சார்ந்தது? 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாகவும், செவிவழி வந்த ஐரோப்பிய பழமொழிகள், நிறைய ஐரோப்பிய பழமொழிகள், கவிதைகள் போன்றவை 6வது நூற்றாண்டை சார்ந்தவை. பின்னர் அவை 7வது 8வது நூற்றாண்டுகளில் எழுத்து வடிவம் பெற்றது. வாய்மொழி இலக்கியங்களாக இருந்தவை அனைத்தும் 7ஆம் 8ஆம் நூற்றாண்டுகளில் இலக்கிய வடிவம் பெறுகிறது. பொதுவாக தமிழின் பண்டைய இலக்கியத்தோடு ஒப்பிடும்போது அரேபிய இலக்கியங்களுடைய தொன்மை என்ற பண்பில் மிகவும் பிந்தியவை தான். இருப்பினும் முகலாயர்களின் பண்டைய கட்டடக்கலையின் சிறப்பு தன்மைகள் அரேபிய செம்மொழியை உலகத்தை திரும்பி பார்க்க செய்துள்ளது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா முகலாயர்களுடைய கட்டடக்கலை நமக்கே தெரியும். அந்த மாதிரி நமக்கே இங்கே நம்மளுடைய நாட்டிலேயும் அதிகமான கட்டடக்கலைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து அரேபியத்தின் சிறப்புகள். இதில் நமக்கு முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய குறிப்புகள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முதல் செம்மொழி இலக்கியம் எது, எங்கு வந்து அவர்களுடைய எழுத்துக்கள் முதன் முதலாக பொறிக்கப்பட்டது, அதுவும் இந்த நூல் எந்த காலகட்டத்தில் தோன்றியது, இந்த செய்திகள்லாம் முக்கியமாக குறிப்புகள் எடுத்துக்கொள்ள வேண்டிய பகுதிகள். அரேபிய மொழி வந்து செமிட்டிக் மொழி குடும்பத்தைச் சேர்ந்த செம்மொழி. இந்த மொழி எழுத்துக்கள் வந்து வலமிருந்து இடமாக எழுதப்படுகிறது. இஸ்லாமியர்களுடைய புனித நூலான திருக்குரான் இம்மொழியில் தான் எழுதப்பட்டது, அரேபிய மொழியில் தான் எழுதப்பட்டிருக்கிறது. அப்புறம் இந்த மொழியில் Arabia, Iraq, Egypt, Libya, Algeria உள்ளிட்ட பல நாடுகளில் இந்த அரேபிய மொழி பேசப்படுகிறது. இஸ்லாமிய சமயத்தின் வளர்ச்சி அரேபிய மொழியின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக விளங்கியது. இஸ்லாமிய கலிப்பாக்கள் இலக்கிய வளர்ச்சிக்கு ஆதரவளித்தனர். அப்போது அரேபிய மொழி அந்த இலக்கிய வளர்ச்சிக்கு ஆதரவளித்தவர்கள் யாருன்னா இஸ்லாமிய கலிப்பாக்கள். அடுத்து காதலை பாடும் இலக்கியங்கள் இஸ்லாமிய சமயத்தாரின் கண்டனத்துக்கு உட்பட்ட போதிலும் கிறிஸ்தவர்களால் பேணி வளர்க்கப்பட்ட கேசல் எனப்படும் காதற் பாடல்கள் கிபி 7ஆம் நூற்றாண்டிற்கு பின் அரேபிய மொழியில் வலுவடைந்தன. அப்போது இந்த காதற் பாடல்கள் இஸ்லாமியர்களுடைய கண்டனத்துக்குள்ளான பாடல் எதுனா காதல் பாடல்கள். அந்த கிறிஸ்தவர்களுடைய அவர்களுடைய தலையீடுனால் அவர்கள் இதை வளர்க்க முற்பட்டதால் கேசல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காதற் பாடல்கள் கிபி 7ஆம் நூற்றாண்டில் வளர ஆரம்பித்தது. அது அரேபிய மொழியிலும் வலுப்பெற ஆரம்பித்தது. இதை ஒட்டி கிபி 8ஆம் நூற்றாண்டில் தான் எதோட பொற்காலம் தொடங்க ஆரம்பிக்கி. அப்புறம் பாக்தாத் நகரை மையமாக கொண்டு இந்த புது வகையான கவிதை குவியல்கள் நிறைய அரேபிய மொழிகளில் உருவாக ஆரம்பிச்சது. கிபி 9ஆம் நூற்றாண்டில் பார்த்தோன்னா அதுக்கப்புறம் தான் மொழியியல், சட்டம், புவியியல், வரலாறு போன்ற செய்திகள் நிறைய படைப்புகளாக இந்த அரேபிய மொழியில் உருவாக ஆரம்பிக்கு. கிபி 10ஆம் நூற்றாண்டுகளில் அரேபிய மொழி இலக்கிய வரலாற்றில் ஒரு மிக உயர்ந்த நிலையை அடைகிறது. அடுத்ததாக அதை தொடர்ந்து இருக்கிறது என்னன்னு பார்த்தோன்னா சீன மொழி. கிழக்கு ஆசியாவினுடைய மிகப்பெரிய மொழியாக இருக்கிறது சீன மொழி. இது சமஸ்கிருதத்தை போன்று மிக பழமையான மொழியாக அமைந்துள்ளது. சீன இலக்கியம் பார்த்தோன்னா 5000 ஆண்டுகள் பாரம்பரியம் மிக்கதாக இருக்கிறது. சீன இலக்கிய வரலாற்றில் கிமு 3000 முதல் கிமு 600 வரை உள்ள காலத்தை வரலாற்றுக்கு முந்திய காலம் அப்படின்னு சொல்கிறோம். அதே இது கிமு 600 முதல் கிபி 200 வரையான காலத்தை தொன்மை காலம் அப்படின்னு குறிப்பிடப்படுகிறது. இந்த சீன வரலாற்றில் தொடக்க காலத்தில் பார்த்தோன்னா முக்கிய பங்கு வகித்தவர்கள் எத்தனை பேருனா 2 பேர். அதாவது கிமு 600 போன்ற காலப்பகுதியில் வாழ்ந்த கான்பூசியஸ் மற்றும் லாவோட்சு.
இவங்க 2 பேர் தான். அப்புறம் சீன மொழியில் கிமு 3000 முதல் கிமு 600 வரையிலான காலகட்டம் வரையிலான இலக்கியங்களை கான்பூசியஸ் 4 தொகுதிகளாக தொகுக்கிறார். அதாவது கிமு 3000 முதல் கிமு 600 வரையான அந்த காலகட்டத்தில் இடம்பெற்ற அந்த வரலாற்றுக்கு முந்தைய காலம் சொல்லப்படக்கூடிய இந்த காலகட்டத்து இலக்கியங்களை கான்பூசியஸ் 4 தொகுதிகளாக தொகுக்கிறார். இதில் 5வது தொகுதியாக தனது படைப்பான தென்றலும் வாடையும் என்ற நூலை வெளியிட்டார். பாருங்க, அப்போ தென்றலும் வாடையும் அப்படிங்கிறது யாருடைய படைப்பு அப்படின்னா கான்பூசியஸ். கான்பூசியஸ் வந்து 4 தொகுதியாக வரலாற்றுக்கு முந்தைய காலம்னு சொல்லக்கூடிய அதில் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்தையும் 4 தொகுதியாக வெளியிடுறாரு. இவருடைய படைப்பான தென்றலும் வாடையும் அப்படிங்கிற நூலை 5வது தொகுதியாக சேர்த்தவர் என்ன செய்கிறார், வெளியிடுறாரு. கான்பூசியஸ் தொகுத்த 4 தொகுதிகளில் சீன இலக்கியத்திற்கு அவர் செய்த மகத்தான பங்களிப்பு பழம்பாடல் தொகுதியே ஆகும். அடுத்து கான்பூசியஸ்க்கு சற்று முந்தியவராகவும் அவருக்கு சமகாலத்தவராகவும் கருதப்படுபவர் தான் லாவோட்ஸ் அப்படிங்கிறவர். இவர் வந்து தாவ் என்ற நெறியை கண்டவர். அதுக்கப்புறம் இசையோடு நடனத்தோடும் இணைந்த இம்மொழியின் தொடக்க கால பாணர் மரபு கவிதைகள். பாருங்க, பாணர் மரபு கவிதைகள் சௌ மன்னர்களுடைய காலத்தை சார்ந்தவை. இது லாவோட்ஸ் அப்படிங்கிறவர் இசையோடும் நடனத்தோடும் இணைந்த அந்த மொழியை உருவாக்கப்பட்ட ஒரு காலகட்டம். அந்த மொழி வந்து எந்த பாணர் மரபு கவிதைகள்னு சொல்லப்படுது. அது எந்த மன்னருடைய காலத்தை சார்ந்தவை அப்படின்னு பார்த்தோன்னா சௌ மன்னர்களுடைய காலத்தை சார்ந்தவை. கிமு 6ஆம் நூற்றாண்டில் இம்மொழியின் தத்துவ படைப்புகள் ஏராளமாக பெருக்கெடுத்தன. இந்த காலகட்டத்தை சீன மொழியினுடைய இசை பாடல்களும் கதைப்பொதி பாடல்களும் அதிக அளவில் தோன்றியது. அடுத்து கிபி 7ஆம் நூற்றாண்டில் 7 முதல் 10ஆம் நூற்றாண்டு வரையிலான காலமே சீன இலக்கியத்தின் பொற்காலமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்திற்கு பின்னர் நாவல், அப்புறம் இலக்கிய படைப்புகளும் நாடக இலக்கியங்களும் அதிகமாக உருவாக ஆரம்பிக்கிறது. மிகப்பெரிய இலக்கிய பாரம்பரியம் கொண்ட சீன செம்மொழி வந்து அந்த செம்மொழி இலக்கியத்திற்கு உலக அதிசயங்களில் ஒன்றான சீன பெருஞ்சுவர். ஏற்கனவே இத்தாலியில் ஒரு அரங்கம் பார்த்தோம். அதே மாதிரி இங்கே சீன பெருஞ்சுவர் வரலாற்று உலக அதிசயங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய சீன பெருஞ்சுவரும் இந்த செம்மொழி இலக்கிய செல்வங்களில் உலக பார்வைக்கு வந்தது இதுவும் ஒரு அடிப்படையாக இருக்கிறது. அடுத்து சீன மொழியினுடைய சிறப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, சீன மக்கள் தங்கள் எழுத்துக்களை உலகில் மிகவும் பழமையானது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சீன மொழியில் உள்ள எழுத்துக்கள் அப்புறம் வேதங்கள் இது எல்லாத்தையுமே யார் படைத்தார்னு சொல்கிறாங்கன்னா கடவுள் படைத்தார் அப்படின்னு சீன மக்கள் நீண்ட காலமாக அவங்களுடைய நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அடுத்து உலகில் சீனர்களே மிக பழங்காலத்தில் தங்கள் மொழியின் எழுத்துக்களை உருவாக்கி கொண்டவர்கள். ஆனால் தற்போது பழைய எழுத்துக்கள் வழக்கத்தில் இல்லை. கிபி 1913ஆம் ஆண்டில் சீன அரசு எழுத்துக்களில் சில சீர்திருத்தங்கள் செய்தது. சீன எழுத்துக்களின் வரலாறு சீர்திருத்த வரலாறாக அமைந்துள்ளது. இக்கால சீன இலக்கியங்கள் மேலை நாட்டு இலக்கியங்களை முன்மாதிரியாக கொண்டு படைக்கப்பட்டது நோக்கத்தக்க. இந்த குறிப்புகள் அனைத்துமே உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். தொடர்ந்து இதை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்கள். வாழ்த்துக்கள்.